வேண்டும் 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 பாதுகாப்பு வேண்டும் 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 மருத்துவருக்கு நீதி வேண்டும் வேண்டும் மருத்துவமனையில் பாதுகாப்பு வேண்டும்.
என்னோட பேர் வந்து Sheetal Sathya. I am a child birth and lactation consultant, parenting consultant. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சும்மா இருக்கோம்னு இதை நம்ம ஆதரிக்கிறோம்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி நான் ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா எல்லாரும் ஒன்று கூடணும். இப்போ நாங்கள் நிறைய பேர் ஒன்று கூடுறோம்னு சொல்லிட்டு கம்மி பேர் தான் வந்திருக்காங்க. இதுவே வந்து ஒரு நல்ல விஷயம் கிடையாது. எல்லாருமே கூடணும். எல்லாருமே கூடினா தான் வந்து நிறைய பேருக்கு இதை ரீச் பண்ண முடியும். இதை பார்த்துட்டு சும்மா இருக்கோம்னா நம்ம இதை ஆதரிக்கிறோம்னு அர்த்தம். தயவு செஞ்சு எல்லாரும் ஒன்று கூடுங்க. இது மற்றவங்களுக்கு நடந்தால் மட்டும்தான் பிரச்சனை இல்லை, நம்ம வீட்டில் நடந்தால் தான் பிரச்சனை அப்படின்னு கிடையாது, பக்கத்து வீட்டில் நடந்தால் தான் பிரச்சனைன்னு கிடையாது. யாருக்கு நடந்தாலும் பிரச்சனை பிரச்சனை தான். நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து இதை ஒரு பெரிய பிரச்சனையாக ஆக்கி இதுக்காக நம்ம நீதி வேணும்னு போராடினா மட்டும்தான் நமக்கு நீதி கிடைக்க போகுது. அந்த குடும்பம் மட்டும் போராடினா நீதி கிடைக்காது. எல்லாரும் இந்த நாடு முழுக்க சேர்ந்து ஒன்று போராடினா மட்டும்தான் நீதி கிடைக்க போகுது. எல்லாரும் ஒன்று சேர்ந்து இதை வந்து நடத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you.
நம்ம இந்த ரேப்ஸ் எல்லாம் எப்படி ப்ரிவென்ட் பண்ண முடியும்னு எல்லாரும் மெ மெயினாக தான் தெரிஞ்சுக்கணும். ரேப்ஸை நடக்காமல் எப்படி பார்த்துக்க முடியும், முடிஞ்ச அளவுக்கு எப்படி கம்மி பண்ணிக்க முடியும், செக்ஸ் எஜுகேஷனால தான் பண்ண முடியுங்க. செக்ஸ் எஜுகேஷனாக பாலியல் பல் கல்வியால் மட்டும்தான் நம்மளால் இதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ண முடியும். உங்கள் குழந்தை பிறந்த மூணு வயசுலேருந்தே செக்ஸ் எஜுகேஷன் ஆரம்பிக்கணும். குழந்தைக்கு அவங்களுடைய உடல் உறுப்புகளை வந்துக்கிட்டு சொல்லிக் கொடுக்கணும். கரெக்டான வேர்ட்ஸ் சொல்லிக் கொடுக்கணும். ஏஜ் அப்ராப்ரியேட் செக்ஸ் எஜுகேஷன், எந்தெந்த வயசுக்கு எந்தெந்த மாதிரி செக்ஸ் எஜுகேஷன் ப்ரொவைட் பண்ணணும்னு உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் தான். உங்கள் பெண்களுக்கு மட்டும் அங்கே தொடாத இங்கே தொடாத அப்படி யாராவது தொட்டாங்கன்னா வந்து வீட்டிலேருந்து சொல்லுன்னு சொல்லுங்க. ஆண்களுக்கும் ஆண்களுக்கும் செக்ஷுவல் அபியூஸ் நடக்குது. சின்ன வயசுல நிறைய பாய்ஸ்க்கு நடக்கிறதுங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க, ஆனால் அவங்களுக்கும் நடக்கிறது. அஃப்கோர்ஸ் பெண்களை கம்பேர் பண்ணுறதுக்கு ஆண்களுக்கு கம்மி தான், ஆனாலும் ஆண்களும் அதனால் நிறைய அஃபெக்ட் ஆகுறாங்க, நிறைய ட்ராமா அவங்களுக்கும் வருது. அப்படி இருக்கும்போது செக்ஸ் எஜுகேஷன் மேண்டேட்ரி எல்லா ஸ்கூல்ஸ்லேயுமே ஆரம்பிக்கணும். செக்ஸ் எஜுகேஷன் எயிட் ஸ்டாண்டர்டில் ரீப்ரொடக்ஷன் சாப்டரே வந்து ஒமிட்டே பண்ணிடுறாங்க. அந்த சாப்டர் எதுக்குங்க நீங்கள் படிக்கிறீங்க, அதெல்லாம் படிக்க வேண்டாம், நீங்கள் போய் அதை வீட்டில் பார்த்துக்கோங்க அப்படின்னு அந்த சாப்டரே ஒமிட் பண்ணுறாங்க. அதில் என்னங்க கூச்சம் பேசுறதுக்கு? நம்ம உடல் உறுப்புகளை பற்றி உடல் உறுப்புகளை பற்றி நம்ம வெளிப்படையாக பேசணும், கூச்சமே இல்லாமல் பேசணும். இது மட்டும் நம்மளுக்கு என்னைக்கு வந்து போகுதோ அன்னைக்கு தாங்க இந்த எல்லாமே கம்மியாகும். லிட்ரஸி ரேட் லிட்ரஸி ரேட் இந்தியாவில் இம்ப்ரூவ் ஆகணும். இந்தியாவில் கேரளாவில் எந்த அளவுக்கு லிட்ரஸி அந்த அளவுக்கு நம்ம ஊர்லேயும் லிட்ரஸி ரேட் இம்ப்ரூவ் ஆகணும். அப்போ தான் இந்த பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு வராமல் இருக்கும். எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ என் குழந்தைக்கு மூணு வயசு தான் ஆகுது, இப்போவே எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா ரேப் வந்து எந்த வயசுலங்க நடக்குது? பதினெட்டு வயசு பொண்ணுங்களுக்குலாம் நடக்குது. பச்சை குழந்தைய கூட ரேப் பண்ணுறாங்க. என்ன ட்ரெஸ்ஸு போடுறாங்க, என்ன ட்ரெஸ்ஸு போடுறதுனால உங்களுக்கு அஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்கிறீங்க, அவள் போடுற ட்ரெஸ்ஸில் தான் அஃபெக்ட் ஆகுதுன்றீங்களே. ஒரு பச்சை குழந்தை என்னங்க ட்ரெஸ் போடுது உங்களுக்கு அப்படியே அட்ராக்ட் பண்ணுறதுக்கு? ஒரு குழந்தைய வச்சுக்க எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு அந்த அம்மா அப்பாவுக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும் கொல்கட்டால, யோசிச்சு பாருங்க. அவங்க பொண்ணு அந்த நிலைமையில பார்க்கும்போது அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும். எனக்கே ரத்தம் கொதிக்குது, எப்படி சும்மா இருக்க முடியும்? சும்மாவே இருக்க முடியாதுங்க. என் குழந்தைய வந்துட்டு ஸ்கூல் பஸ்ல கூட என்னால் அனுப்ப முடியல, டிரைவரை நம்ப முடியல, யாரையுமே நம்ப முடியல. நாங்களே எல்லாத்துக்கும் போகிறோம். எங்களுடைய பசங்களுடைய வளர்ப்பு எங்களுக்கு முக்கியம். பசங்களுடைய வளர்ப்புல மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க.
யாராவது கிட்ட விட்டுட்டு போகாதீங்க குழந்தைங்க, யாரையுமே நம்பாதீங்க. உங்க குழந்தை வளர்ற வரைக்கும் நீங்க இருக்கணுங்க உங்க குழந்தை கூட, அது ரொம்ப முக்கியம். Parenting is important. பேரண்டிங்கில் தாங்க எல்லாமே நடக்கும். பேரண்டிங் வந்து ஒழுங்காக இருந்தால் தான் குழந்தைங்கள் ஒழுங்காக இருக்கும். பசங்களுக்கு ஒழுங்காக கற்றுக்கோங்க, எல்லாருமே சமமாக மதிக்கணும்னு சொல்லுங்கள். எல்லா பெண்களுக்கும் மரியாதை கொடுக்க சொல்லுங்கள். எந்த பசங்க ரேப் பண்ணாலும் அவங்களுக்கு அக்கா இருக்கும், தங்கச்சி இருக்கும், அம்மா இருக்கும், பொண்டாட்டி இருக்கும், எல்லாமே இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. Because they'll be under the influence of alcohol. Most of them who commit rape are under the influence of alcohol or drugs. So இந்த ஆல்கஹால் ட்ரக்ஸ் எதனால வருது? சின்ன வயசில் நடக்கிற சைல்டு அப்யூஸ்னால, சின்ன வயசில் நம்ம வீட்டில் நடக்கிற பிரச்சனை இல்லை, நம்ம பிரச்சனைகள் எல்லாம் அவங்க முன்னாடி பார்க்கறதுனால அவங்க அதே கற்றுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணால் கண்டிப்பாக நம்ம ஊரில் ரேப் எல்லாமே கம்மியாகுங்க.